ஹாய் நண்பர்களே, நலம் த்ரீ சிக்ஸ்டி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல எதை பத்தி பேச போறோம்னா, முளைக்கட்டிய நிலக்கடலை, அதாவது ஸ்ப்ரவுட்டட் பீனட். நிலக்கடலைனா சாதாரணமா நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா அதை முளைக்கட்டினா அதோட சக்தி ரெண்டு இல்ல மூணு மடங்கு அதிகரிக்கும்னு தெரியுமா? சர்க்கரை நோய், உடல் எடை குறைக்கிறது, குழந்தைகளோட வளர்ச்சி, ஆண்கள் பெண்களோட ஆரோக்கியம், இதய ஆரோக்கியம், இது எல்லாத்துக்குமே இந்த முளைக்கட்டிய நிலக்கடலை எப்படி உதவுது, யாரெல்லாம் சாப்பிடணும், யாரெல்லாம் தவிர்க்கணும், எந்த அளவு சாப்பிட்டா முழு நன்மையும் கிடைக்கும், எந்த அளவு சாப்பிட்டா பக்க விளைவுகள் ஏற்படும்ன்றதை பத்தி முழுசா இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் முளைக்கட்டிய நிலக்கடலைனா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். சாதாரண நிலக்கடலைய தண்ணியில ஊற வச்சு இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு சின்ன முளை வந்ததுக்கு அப்புறம் இது நம்ம பயன்படுத்துறது தான் முளைக்கட்டிய நிலக்கடலை. இதுல இருக்கிற ஆன்டி நியூட்ரியன்ஸ் ஃபைட்டிக் ஆசிடை குறைக்குது. சத்துக்கள் உடம்பு சீக்கிரமா உறிஞ்சப்படுது. சாதாரணமான நிலக்கடலையை விட முளைக்கட்டிய நிலக்கடலை ரொம்பவே நல்லதுங்க. இது ஜீரணமாகிறதுக்கு ரொம்பவே எளிதானது. புரதம் நல்ல அளவுல இருக்கு, வைட்டமின் அதிகமா இருக்கு, என்சைம்ஸ் நிறையவே இருக்குங்க. இந்த முளைக்கட்டிய நிலக்கடலை இருக்கிற ஊட்டச்சத்துக்கள் என்ன? புரதம் இருக்கு. இது தசை வளர்ச்சி, குழந்தை வளர்ச்சி, உடல் பலத்துக்கு ரொம்பவே நல்லது. நல்ல கொழுப்பு இருக்கு, இதயம் பாதுகாக்கப்படுது, கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்குது. ஃபைபர் அதாவது நார்ச்சத்து இருக்கு, மலச்சிக்கலை தீர்க்குது, குடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. வைட்டமின் இ மற்றும் வைட்டமின் பி இருக்கு. வைட்டமின் இ தோல் மற்றும் முடி ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. வைட்டமின் பி மூளை மற்றும் நரம்புகளை சாந்தப்படுத்துது. கனிமங்கள் என்ன இருக்கு? கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், இரும்பு, இது எல்லாமே இருக்குங்க. இது அப்படி என்னதான் ஆரோக்கிய நன்மைகளை தருது? ஜீரண சக்தியை மேம்படுத்துது. முளை காரணமாக என்சைம்ஸ் அதிகமாகுதுங்க. வாயு, வயிற்றுப்புண் குறையுது, மலச்சிக்கலை தீர்க்குது, உடல் எடை குறைக்க உதவியா இருக்கு. நீண்ட நேரம் பசி வராது. ஜங்க் ஃபுட் ஆசையை குறைக்குது. பெல்லி ஃபேட் குறைய உதவியா இருக்கு. வெயிட் லாஸ்க்கு காலையில வெறும் வயிற்றுல ஒரு கைப்பிடி போதுமானது. சர்க்கரை நோயாளிகளுக்கு நல்லதுன்னு சொல்லலாம். கிளைசமிக் இண்டெக்ஸ் குறைவு, ரத்த சர்க்கரை மெதுவா உயரும், இன்சுலின் செயல்பாடு மேம்படுது. அளவோட எடுத்துக்கிட்டாதான் நல்லது. இதய ஆரோக்கியம் மேம்படுத்தப்படுது. பேட் கொலஸ்ட்ராலான எல்டிஎல் குறைக்குது, குட் கொலஸ்ட்ராலான ஹெச்டிஎல் அதிகரிக்குது. பிபி கட்டுப்பாட்டுல இருக்கு. மூளை மற்றும் நினைவாற்றலை மேம்படுத்துதுங்க. இதுல வைட்டமின் பி த்ரீ மற்றும் ஹெல்தி ஃபேட்ஸ் இருக்கிறதுனால ஸ்ட்ரெஸ் குறையப்படுது. பெண்களோட ஆரோக்கியத்துல நல்லது பண்ணுதுன்னு சொல்லலாம். மாதவிடாய் பலவீனம் குறையுது, இரும்பு சத்து அதிகரிக்குது, ஹார்மோனல் பேலன்ஸா வச்சுக்குதுங்க. இப்போ ஆண்களுக்கு விந்தணு தரம் மேம்படுது, உடல் சக்தி அதிகப்படுத்துது, டெஸ்டோஸ்டரான் சப்போர்ட் கொடுக்குதுன்னு சொல்லலாம். குழந்தைகள் மற்றும் இளைஞர்களுக்கு உயர்ச்சி வர்றதுக்கு உதவியா இருக்கு. நினைவாற்றலை மேம்படுத்துது, நோய் எதிர்ப்பு சக்தியை கொடுக்குது. ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்குங்க, பிளஸ் வைட்டமின் இ இருக்கு. இது இன்ஃபெக்ஷனை எதிர்த்து இம்யூனிட்டி பூஸ்டர் மாதிரி வேலை பார்க்குது.
தோல்ல முகப்பருவை குறைக்குது, முடி உதிர்வை குறைக்குது, இயற்கை பிரகாசத்தை கொடுக்க உதவியா இருக்கு. அப்படின்னா இதை நம்ம எப்படி பயன்படுத்தலாம்? காலையில வெறும் வயிற்றுல ராவா பயன்படுத்தலாம். சாலடோட வெங்காயம், தக்காளி, எலுமிச்சை சேர்த்து பயன்படுத்தலாம். லேசா வேக வச்சு சுண்டலா குடிக்கலாம். ஸ்மூத்தி பழங்களோட மிக்ஸ் பண்ணி குடிக்கலாம். எந்த அளவு எப்போ நல்லது தெரியுமா? ஒரு நாளைக்கு ஒரு கைப்பிடி போதுமானது. காலையில சாப்பிட்றது சிறந்த நேரங்க. உடற்பயிற்சிக்கு முன்னாடியும் நம்ம இதை பயன்படுத்தலாம். இந்த முளைக்கட்டிய நிலக்கடலை நல்லதுதான். இதே நம்ம அளவுக்கு அதிகமா சாப்பிட்டா பக்க விளைவுகள் ஏற்படும். அது என்ன தெரியுமா? வயிற்று வீக்கம், வாயு, உடல் சூடு ஏற்படலாம். அப்ப யாரெல்லாம் தவிர்க்கணும்? நிலக்கடலை அலர்ஜி இருக்கிறவங்க, அதிக அமிலம் கேஸ்ட்ரிக்ஸ் இருக்கிறவங்க, சிறுநீரக கல் பிரச்சனை இருக்கிறவங்க, தைராய்டு அதிக அளவு இருக்கிறவங்க தேவையில்லை. இது முளைக்கட்டுற முறை என்ன? நிலக்கடலை ஒரு கப் எடுத்துக்கோங்க. எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணீர் வடிச்சிட்டு ஈர துணியில வடிக்க வச்சுக்கோங்க. இருபத்தி நாலு மணி நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா முளை வந்திருக்கும். அதுதான் நல்லது. நம்ம இதை தினமும் சாப்பிடலாம்னா கண்டிப்பா பயன்படுத்தலாம். பட் அளவுன்றது ரொம்பவே முக்கியம். முளைக்கட்டின நிலக்கடலை மலிவானது, சக்தி நிறைஞ்சது, இயற்கையான சூப்பர் ஃபுட்னு சொல்லலாம். இதை அளவோட சரியான முறையில உங்க உடல்நிலைக்கு ஏத்த மாதிரி சாப்பிட்டாதான் நன்மை. இதை மட்டும் ஞாபகத்துல வச்சுக்கோங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.